சிறிய கிராமத்தில் ஒரு அழகான வேப்ப மரம் இருந்துச்சு. அந்த வேப்ப மர நிழலில் ஒரு பழைய வீடு கட்டப்பட்டிருந்தது. அந்த வீட்டில் தனியாக வாழ்ந்தாள் செல்லம்மா பாட்டி. ஊரில் இருக்கும் எல்லாருக்கும் அந்த வீட்டை பார்த்தா மெதுவாக நடந்து போவார்கள். ஏன்னா அந்த வீட்டில் பெரிய பாம்பு இருக்கு என்று பேசிக்கொள்வார்கள். ஆனால் பாட்டி மட்டும் பயமே இல்லாமல் வாழ்ந்தாங்க. ஒரு நாள் கனமழை பெஞ்சது. வீட்டின் பின்புறம் மாட்டு குடிசை அருகே ஒரு சிறிய பாம்பு குட்டி குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த பாட்டியின் மனம் கரைஞ்சு போச்சு. உயிர் என்றால் எல்லாமே ஒரே மாதிரி தான் என்று சொல்லி அதை கொல்லவோ விரட்டவோ அவங்க செய்யல. அதற்கு ஒரு பழைய குடத்தில் தண்ணீர் வைத்து அருகே பாலும் வச்சாங்க. அந்த நாளிலிருந்து அந்த பாம்பு பாட்டி வீட்டை விட்டு போகவே இல்லை. பாட்டி வேலை செய்யும்போது வீட்டில் மூலையில் சுருண்டு படுத்திருக்கும். பாட்டி பேசினா அதை தலையை உயர்த்தி கேட்பது போல இருக்கும். அது ஒரு பாம்பு அல்ல, பாட்டிக்கு அது ஒரு மௌன நண்பன் போல இருந்துச்சு. நாட்கள் ஆண்டுகளாக போயின. சிறிய குட்டி இப்பொழுது பெரிய ராஜநாகமாக வளர்ந்திருந்துச்சு. அதை பார்த்தால் யாருக்குமே பயமாக இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ பெருசாக வளர்ந்துருந்துச்சு. ஆனால் பாட்டி மட்டும் பயப்படாமல் அமைதியாக இருந்தாங்க. நீயும் என் வீட்டு பிள்ளைதான் என்று சொல்லி அவள் மனதில் நினைச்சு கொண்டாங்க. ஒரு நாள் பாட்டிக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனது. அவளை பார்க்க உறவினர்கள் வந்தார்கள். வீட்டின் பின்புறத்தில் இருந்த அந்த பெரிய பாம்பை பார்த்ததும் அவர்கள் அலறி ஓடினார்கள். பாட்டி, இதை வளர்த்தா உயிருக்கு ஆபத்து, இதை உடனே கொல்லணும் என்று சொன்னாங்க. ஆனால் பாட்டி மெதுவாக சொன்னாங்க, இதுதான் என் வீட்டை காத்தது, என்னை யாரும் தொந்தரவு செய்ய விடாத காவலன் இவன் என்று சொன்னாங்க. அன்றிரவு திடீரென வீட்டில் தீ பிடித்தது. எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த பெரிய பாம்பு தான் முதலில் சத்தம் போட்டது. அது சீரிய சத்தம் கேட்டு ஊரார் அனைவரும் ஓடி வந்தாங்க. பாட்டி அந்த நிமிடமே காப்பாற்றப்பட்டாங்க. வீடு முழுவதும் எரியாமல் தடுக்கப்பட்டது. அடுத்த நாள் காலையில அந்த பெரிய பாம்பு காணாம போச்சு. அது காட்டுக்குள் போய்விட்டது என்று பாட்டி அழ ஆரம்பிச்சாங்க. அன்பு இருந்தா மிருகமும் நமக்கு காவலனாகும் என்று சொன்னாங்க. இந்த கதை சொல்லும் பாடம், அன்பு பயத்தை வெல்லும். நன்மை செய்தது நம்மை எப்பொழுதுமே காப்பாற்றும். இயற்கையோடு மனிதம் இருந்தால் அது பகையாக மாறாது. இந்த குட்டி பாம்பு கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.